வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் லிசாலினி கமல்நாதன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். தற்போதைய அரசாங்கம் பொய்களையும் ஏமாற்றுதல்களையும் மீண்டும் மீண்டும் செய்கிறது. சஜித் பிரேமதாச. பேருந்து முன்னுரிமை ஒழுங்கு விதிகள் மீண்டும் அமலுக்கு. தொடருந்தில் கண்டுபிடிக்கப்பட்ட சிசுவின் உடலம், விசாரணைகள் தீவிரம். அடையாளம் தெரியாத கும்பலால் அடித்து நொறுக்கப்பட்ட உணவகம். தொடர்வன இலங்கை செய்திகள். வெளிநாடுகளில் டிரில்லியன் கணக்கான பணம் பதுக்கி வைத்திருக்கப்படுவதாக கூறிய அரசாங்கத்தால் பெல்வத்த மற்றும் செவனகல சீனி உற்பத்தி தொழிற்சாலைகளை பாதுகாக்க முடியாது போயுள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. பெல்வத்த சீனி நிறுவனம் தொடர்பான பிரச்சினைகள் குறித்து இடம்பெற்ற கலந்துரையாடல் ஒன்றின் போது எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். பெல்வத்த மற்றும் செவனகல சீனி உற்பத்தி அரசு நிறுவனங்கள் தற்போது மிகவும் சரிவை சந்தித்து வருகின்றன என்று அவர் இதன் போது குறிப்பிட்டுள்ளார். பெல்வத்த செவனகல சீனி தொழிற்சாலைகள் எதிர்கொள்ளும் கடுமையான நெருக்கடி குறித்து அறியப்படுத்தப்பட்டு வருகின்றது. இந்த அரசாங்கம் பொய்களையும் ஏமாற்றுதல்களையும் மக்களை தவறாக வழிநடத்துவதையுமே மீண்டும் மீண்டும் செய்து வருகிறது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி தலைமையிலான ஜேவிபி அரசாங்கத்தால் பெல்வத்த மற்றும் செவனகல சீனி உற்பத்தி தொழிற்சாலைகளை பாதுகாக்க முடியாது போயுள்ளதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குற்றம் சுமத்தியுள்ளார்.
තමන්ගේ ජීවිකාව ක්‍රියාත්මක කරගෙන යනවා. දැන් පැල්වත්ත සීනි සමාගමේ ඒ බරපතල තත්ත්වය එයයි. අපි සෙවණගල සමාගම දිහා බැලුවොත් ගොවීන්ට ගෙවන්න තිබෙනවා ලක්ෂ දෙදහස් පනහක්. ලක්ෂ එකසිය පනහක E P F ගෙවීම් ක්‍රියාත්මක වෙලා නැහැ. සැපයුම්කරුවන්ට ගෙවන්න තියෙනවා ලක්ෂ දාහක්. රජයට වැට් එක ගෙවන්න තියෙනවා ලක්ෂ හාරදාහක්. මේ ආයතනය තුල සේවකින් එක්දහස් තුන්සියයක් ඉන්නවා. ගොවීන් තුන්දාස් නවසීයකට ආසන්න ප්‍රමාණයක් මේ ආයතනය තුලින් පෝෂණය වෙනවා.
தகவல் அறியும் உரிமைகளுக்கான ஆணைக்குழு தலைவரின் பதவி நீண்ட காலமாக நிரப்பப்படாமல் இருப்பது குறித்து அரசியலமைப்பு பேரவைத் தலைவர் என்ற அடிப்படையில் நாடாளுமன்ற சபாநாயகருக்கு இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் ஒரு நினைவூட்டலை அனுப்பியுள்ளது. இந்த விடயத்தை தீவிரமாக கருத்தில் கொண்டு தகவல் அறியும் உரிமைகளுக்கான ஆணைக்குழுவுக்கு முழுமையாக செயற்பட தேவையான தலைவர் ஒருவரை பரிந்துரைக்குமாறு சட்டத்தரணிகள் சங்கம் சபாநாயகரை வலியுறுத்தியுள்ளது. அரசியலமைப்பு பேரவையின் மீது பொதுமக்களின் நம்பிக்கையை கவனத்தில் கொண்டு இந்த விடயம் கையாளப்பட வேண்டும் என்றும் சட்டத்தரணிகள் சங்கம் கோரியுள்ளது.
ஓய்வு பெற்ற உயர் நீதிமன்ற நீதியரசர் உபாலி அபேரத்ன இவ்வருட ஆரம்பத்தில் பதவி விலகியதிலிருந்து இதுவரை அந்த பதவியை நிரப்ப எந்த நியமனமும் செய்யப்படவில்லை. எனவே தலைவர் இல்லாத நிலையில் ஆணைக்குழுவின் செயற்பாடுகள் கடினமாகியுள்ளதாக சட்டத்தரணிகள் சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. பேருந்து முன்னுரிமை ஒழுங்கு விதிகள் மீண்டும் அமுலுக்கு வருவதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். காலை வீதியில் காலை ஆறு மணி முதல் காலை ஒன்பது மணி வரையிலும், மாலை நான்கு மணி முதல் இரவு ஏழு மணி வரையிலும் இந்த வேலை திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என்று காவல்துறை ஊடக பேச்சாளர் துணை காவல்துறை அத்தியட்சகர் எஃப் யூ வூட்லர் தெரிவித்துள்ளார். முன்னதாக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நவம்பர் மாதம் முன்னோடி திட்டமாக செயற்படுத்தப்பட்ட போதும் பின்னர் அச்செயற்பாடு கைவிடப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. கேகாலை தொடக்கம் அவிசாவளை வீதியின் தெஹியா விட்ட பகுதியில் பேருந்து கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் நாற்பத்தி இரண்டு பேர் காயமடைந்துள்ளனர். ஆடை தொழிற்சாலை ஊழியர்களை ஏற்றிச் சென்ற பேருந்து ஒன்று இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. காயமடைந்தவர்கள் சிகிச்சைகளுக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மாளிகாவத்தை தொடருந்து நிலையத்தில் நிறுத்தப்பட்டிருந்த தொடருந்து ஒன்றிலிருந்து சிசு ஒன்றின் உடலம் கண்டுபிடிக்கப்பட்ட சம்பவம் தொடர்பான விசாரணைகளை தெமட்டகொட காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளனர். குறித்த தொடருந்தில் மூன்றாவது பெட்டியின் கழிவறையில் இருந்து பிறந்து மூன்று நாட்களேயான சிசு ஒன்றின் உடலம் நேற்று கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இது மருத்துவமனையில் இடம்பெற்ற பிரசவம் அல்ல என காவல்துறையினர் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்திடம் தெமட்டகொட காவல்துறையினர் சமர்ப்பணங்களை முன்வைத்துள்ளனர். இதன்படி சிசுவின் உடலத்தை உடற்கூற்று பரிசோதனைக்கு அனுப்பி அறிக்கையை பெறுமாறு கொழும்பு மேலதிக நீதவான் கசுன் காஞ்சன திசாநாயக்க உத்தரவிட்டுள்ளார்.
வாரியபோல பாதனிய பகுதியில் சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபையினால் அங்கீகரிக்கப்பட்ட உணவகம் ஒன்றுக்கு அடையாளம் தெரியாத கும்பலால் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தில் உணவகத்தின் உரிமையாளரின் தலையில் தாக்கப்பட்டுள்ளதுடன் கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. தாக்குதலில் காயமடைந்த உணவகத்தின் உரிமையாளர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். மேலும் இந்த தாக்குதலில் உணவகத்தில் இருந்த உடைமைகள் சேதமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. முன்னதாகவும் இதுபோன்ற கொலை மிரட்டல்கள், அச்சுறுத்தல்கள் விடுக்கப்பட்டதாகவும் இந்த சம்பவம் தொடர்பாக இதுவரை எவரும் கைது செய்யப்படவில்லை எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை வாரியபுல காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். யாழில் மாபெரும் இசை நிகழ்ச்சியான இன்னிசை காணுங்கள் என்ற இசை நிகழ்ச்சி நாளைய தினம் நடைபெறவுள்ள நிலையில் சி தமிழ் பிரபலங்கள் இன்றைய தினம் சர்வதேச விமான நிலையமான பலாலியை வந்தடைந்துள்ளனர்.
வணக்கம் ஸ்ரீலங்கா மக்களே, நானா உங்க ஹர்ஷினி பேசுறேன்.
சூப்பரா பாடுறீங்க.
So happy to perform in Jaffna.
வாங்க Divanesh, இல்லை வாங்க திவனேஷுக்கு ஒரு இடத்தை கொடுங்க, தள்ளி
I am very happy.
வினேஷுக்கு ஒரு நடுவில் ஒரு இடத்தை போடுங்க, வரட்டும் உள்ள.
இருக்கிறதுக்கு.
பூத்த மழை இங்கு கொட்டி தீராதோ, முல்லை இரவுகள் பற்றி எரியாதோ,
ஆளும் கிட்ட போவாங்க, கிட்ட வாங்க, பின்னே தள்ளி வாங்க, எல்லாரும் பின்னுக்கு வாங்க, பின்னுக்கு வாங்க அப்படியே.
ஹலோ தங்கச்சி,
ஜானோதம் மாரோதங்கம் இங்கு உந்தன் கையில் சொர்க்கம்.
அப்போ நீங்கள் என்ன பாட்டு பாட போறீங்க? ஆ, இருக்கு செகண்ட் மாறீங்க இப்போ ஜெஃப்னாக்கு.
சொல்ல இரவோ சொல்லா உறவோ, எல்லா ஒருவனை வேண்டி எங்கும் உசுரோ.
ஆவோட வந்தீங்க? ஏன் வந்தீங்க?
கண்ணாளா
அக்கா கூட வந்தீங்க. ஓகே,
என்னாளா
பார்க்குறோம் ப்ரோக்ராம். நாங்கள் உங்களோட ஃபோன் பார்க்குறோம்.
பெண்ணாளா, இன்னும் வரும் எந்தன் கதை, எந்தன் கதை, இன்னும் வரும் எந்தன் கதை, எந்தன் கதை. Thank you.
நன்றி அம்மா. தங்கச்சி, உங்களோட பேரை சொல்லுங்க, எங்கேருந்து வாரீங்க?
அனைவருக்கும் வணக்கம் யாழ்ப்பாண மக்களே.
என்னடா இந்த மாதிரி வருது?
நான் தான் உங்களோட சரிகமப புகழ் ஹிமித்ரா ரவிச்சந்திரன் பேசுறேன். முத்து நவரத்தினத்தோட முழுசான லட்சணத்தோட மெத்தையில நானும் கூட வர வேணுமே. தொட்டு தொட்டு சுகமும் கூட சதியோடு கலந்து பாட, விட்டு விட்டு விலகியோட முடியாம போகும். அடராசா சொல்லு லேசா, ராசா இந்த ராசா இந்த ராணியோட பொருத்தமே. நன்றி.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
நன்றி அம்மா. உங்களோட பேரை சொல்லுங்க.
தங்கச்சி பாடுங்க.
ஒரு பல்லவியில ஒரு சில வரியை படிச்சு காட்டுங்க.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் மகதி. திருப்பி இந்த ஸ்ரீலங்காக்கு வந்திருக்கேன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ இங்கே ப்ரோக்ராம் வந்து ஆகஸ்ட் அஞ்சு நடக்க போது எல்லாரும் மறக்காம வந்துருங்க.
சத்தமாக படிச்சு காட்டுங்க.
ஆ படிங்க ஒரு பாட்டு.
ப்ரோக்ராம்க்கு வெயிட் பண்றேன்.
ஆ.
என்ற தீப்பொறி ஒன்று
அண்ணா அண்ணா
காதலன்
One minute one minute.
சரி, புகைப்பிடிங்க. என்ன வந்து புகைப்பிடிங்க.
அப்படியே வாங்க, அடுத்து அப்படியே பின்னுக்கு வாங்க.
இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க.
வாங்க அப்படியே.
எங்க டிவினஸ் வீடியோ காணல.
எல்லாம் இந்த பக்கம் இருந்து எடுங்க. அப்போ எல்லாரும் கிடைக்கும். லைனா கொஞ்சம் பின்னுக்காயினா எல்லாருக்கும்.
ஹாப்பியாக இருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் வந்து அது ட்ராப் ஆனது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஆனால் ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டோட வந்தோம் யாழ்ப்பாணம் மக்கள் எல்லாரையும் பார்க்கறதுக்கு. இந்த தடவை வந்து கண்டிப்பாக இந்த இதுவும் நடக்காது. இந்த தடவை எல்லாரும் ஜாலியாக ஃபன் பண்ணலாம். எல்லாரையும் பார்க்கறதுக்கு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கேன்.
உங்களோட குரல்ல ஒரு பாட்டு ஒன்று படிக்கிறீங்களா?
வருகின்றேன் வருகின்றேன்
புவனேஷ் கூப்பிடுங்க.
உணர்த்த பார்த்து செவக்கு செவக்கு வந்தன வாழ நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதுமில்லை.
இதுதாம்மா இதுதாம்மா.
நடந்ததையே நினைத்திருந்தால் அமைதி என்றும் இல்லை.
வணக்கம் தம்பி புவனேஷ்,
பேசுறா
எப்படி சுகமா இருக்கிறீங்களோ?
ஆ நல்லா இருக்கியான்னு கேக்குறாங்க.
ஆ, என்ன மாதிரி ஒரு பாட்டு ஒன்று படிக்கிறீங்களா?
என்ன பாட்டு பாடுற?
முன்னால நானும் பாரு, பின்னால நீ அந்த பாட்டை படிங்க. நீங்க பழமையா படிப்பீங்களோ?
என்ன பாட்டு பாட போற?
நீங்க விரும்பின பாட்டு படிங்க.
இளமை இதோ இதோ, இனிமை இதோ இதோ, காலேஜ் டீனேஜ் பெண்கள் எல்லோருக்கும் என் மீது கண்கள். இளமை இதோ இதோ, இனிமை இதோ இதோ.
சூப்பரா.
தொடர்வன உலகச் செய்திகள்.
ஊட்டச்சத்து குறைபாடு காரணமாக பலஸ்தீனில் பதினேழு வயதுடைய சிறுமி ஒருவர் உயிரிழந்ததாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. காசாவில் நிலவி வரும் போர் நிலைமைகளால் ஆயிரக்கணக்கான சிறுவர்கள் ஊட்டச்சத்து குறைபாட்டால் பாதிக்கப்பட்டுள்ளனர். அங்கு ஊட்டச்சத்து குறைபாடு காரணமாக நாளாந்தம் சிறுவர்கள் உயிரிழக்கின்றமை வாடிக்கையாகிவிட்டது. இதன் ஒரு சான்றாக இன்றும் ஒரு சிறுமி உயிரிழந்துள்ளதாக அல்சிபா மருத்துவமனை உறுதிப்படுத்தியுள்ளது. உலகின் பெரும் செல்வந்தர்கள் பட்டியலில் பிரபல தொழிலதிபர் எலான் மஸ்க் தொடர்ந்து முதலிடத்தை பெற்றுள்ளார். உலகின் முதல் பத்து பெரும் செல்வந்தர்கள் பட்டியலை போர்பஸ் பத்திரிகை வெளியிட்டிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு முதல் இத்தகைய பட்டியலை அந்த பத்திரிகை வெளியிட்டு வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் முதலாம் தேதி நிலவரப்படி உலகின் முதல் பத்து பெரும் செல்வந்தர்கள் பட்டியலில் ஒன்பது பேர் அமெரிக்கர்கள் ஆவர். ஒருவர் பிரான்ஸ் நாட்டை சேர்ந்தவர். பட்டியல் படி உலகின் முதல் பெரும் செல்வந்தர் என்ற இடத்தை பிரபல தொழிலதிபர் எலான் மஸ்க் தக்க வைத்துக் கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இவரின் சொத்து அமெரிக்க மதிப்பில் நானூற்று ஒரு பில்லியன் டாலர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவரை தொடர்ந்து லாரி எலிசன் இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளார். இந்த பட்டியலில் பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்த பெர்னார்ட் அர்னால்ட் பத்தாவது இடத்தில் உள்ளார். அடுத்து வருவது விளையாட்டு செய்தி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து லங்கா பிரீமியர் லீக் போட்டிகள் எதிர்வரும் நவம்பர் தொடக்கம் டிசம்பர் மாதங்களில் நடைபெறும். அதன்படி லங்கா பிரீமியர் லீக்கின் ஆறாவது சீசன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் இருபத்தி ஏழு முதல் டிசம்பர் இருபத்தி மூன்று வரை நடைபெறும் என்று ஸ்ரீலங்கா கிரிக்கெட் அறிவித்துள்ளது. இந்த போட்டிகள் இலங்கையின் மூன்று முன்னணி சர்வதேச மைதானங்களில் நடைபெறும். அதற்கு அமைவாக கொழும்பு ஆர் பிரேமதாச மைதானம், கண்டி பலேகல மைதானம் மற்றும் தம்புல ரங்கிரி மைதானம் ஆகியவற்றில் போட்டிகள் நடைபெறும். இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. நமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.